இந்துக்களே புரிந்து கொள்ளுங்கள் இப்பொழுது உங்கள் நாடுகளில் இருக்கின்ற வளமை கூட இந்து சிவிலைசேஷனோட சோசியல் ஸ்பிரிச்சுவல் கேபிட்டலா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க இந்து சிவிலைசேஷனோட சோசியல் ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் என்ன சொல்ல வரன்னா நம்முடைய இந்து சிவிலைசேஷன் நமக்குள்ள கத்துக் கொடுத்த கருத்துக்கள் அதனால் விளைந்த மாறல் அதனால் விளைந்த சமூக கட்டமைப்பு நாட்டுக்கு பெரும் சுமைகள் இல்லாமல் காக்கின்றன உதாரணத்துக்கு இந்த முதியவர்களை பார்த்துக் கொள்வது பெற்றோர்களை பார்த்துக் கொள்வது வேக வேகமா மேலை நாட்டோட சமூகத்தை அந்த வெஸ்டர்ன் சிவிலைசேஷனை கண்மூடித்தனமாக பின்தொடர்வதனால் ஏற்பட்டிருக்கிற கொஞ்சம் முதியோர் இல்லங்களை தவிர இன்னமும் இந்தியாவில் பெரும்பான்மையான இந்துக்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல உலகம் முழுக்க பெரும்பான்மையான இந்துக்கள் தங்களுடைய முன்னோர்களை மூத்தவர்களை முதியவர்களை பெற்றோர்களை தங்களுடனேயே வைத்து பார்த்துக் கொள்வதனால் வயதானவர்களின் அவர்களை கொள்ள வேண்டிய சுமை ஸ்டேட் மேல கவர்மெண்ட் மேல இல்லாமல் போகின்றது இன்னமும் தங்கள் குழந்தைகளை தங்கள் சம்பாத்தியத்தின் மூலம் படிக்க வைக்கின்ற ஒரே சிவிலைசேஷன் இந்து சிவிலைசேஷன் தான் வேற எந்த சிவிலைசேஷனையும் அந்த பழக்கம் இல்லை அது மட்டும் நம்ம சிவிலைசேஷன்ல பெரியவங்க என்னுடைய தலைமுறைக்கு நான் சேர்த்து வச்சுட்டேன்ப்பா அப்படின்னு நினைச்சு தான் அவங்க முதுமையை வாழ்வாங்க ஆனா வெஸ்டர்ன் சிவிலைசேஷன்ல என் லாஸ்ட் பவுன்ஸ் ஆகணும் அப்படிதான் வாழ்வாங்க அவங்க லைஃப் எப்படித்தான் நம்ம முன்னோர்கள் நம்ம பெரியவங்க பல கோடி சொத்து வீடு இருக்கும் ஆனா இன்னமும் டூ வீலரில் போயிட்டு இருப்பாங்க இல்லை வாடகைக்கு டாக்ஸி எடுத்துட்டு போவாங்க சொந்த கார் கூட வச்சுக்க மாட்டாங்க இதெல்லாம் நம்ம சிவிலைசேஷனோட சோஷியல் கல்ச்சுரல் ஸ்பிரிச்சுவல் கேபிட்டல் இந்த மாதிரி பல விஷயங்கள் என்னால் ஆயிரக்கணக்கான விஷயங்களை எடுக்க முடியும் இவைகளை எல்லாம் நாம் வேறறுத்து கொண்டிருக்கின்றோம் யூஎஸ் பாப்புலேஷன் த்ரீ ஃபார்ட்டி செவன் மில்லியன் அதுல பிரிசன்ல இருக்கிறது ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன் பாயிண்ட் ஃபைவ் டூ பர்சன்ட் பிரிசன்ல இருக்காங்க இன்கார்சரேட்டட் த்ரீ ஃபார்ட்டி செவன் மில்லியன்ல ஒன் பாயிண்ட் எயிட் மில்லியன்

அதோடு இணைந்து வாழ்வதுதான் சுதந்திரம் ஆனா இப்போ என்ன நினைக்கிறோம் குடும்பத்தை வெட்டுவதை எல்லோரையும் எடுத்தறிவதை சமூகத்தை அழிப்பதை அதை தான் சுதந்திரம்னு க்ளைம் பண்ணி டீச் பண்றோம் இப்ப எங்க போறீங்க இதே மாதிரி இந்தியாலையும் பாயிண்ட் ஃபைவ் டூ பர்சன்ட் பாப்புலேஷனை இன்கார்சரேட் பண்ணணும்னா கவர்மெண்ட்டுக்கு என்ன எக்ஸ்பென்ஸ் ஆகும் தெரியுமா இது கவர்மெண்ட் மேல எவ்வளவு பெரிய லோடு தெரியுமா கவர்மெண்ட் மேல இருக்கிற லோடு மொத்த லிஸ்டிங் எடுத்தோம்னா வயதானவர்களை பார்த்துக் கொள்ளுது இந்த பென்ஷன் எல்டர்ஸ பார்த்துக்கிறது எல்டர்ஸுக்கு மென்டல் கேர் கொடுக்கிறது குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அவங்க ப்ரொடக்டிவான சிட்டிஸ்லாம் மாறுற வரைக்கும் அவங்களை படிக்க வைக்கிறது அவங்க ரிட்டையர் ஆன பிறகு அவங்கள பார்த்துக்கிறது இது மாதிரி ஒவ்வொரு துறையை எடுத்தோம்னாலும் ஹிந்துக்கள் அந்த நாட்டோட கவர்மெண்ட் மேல போடுற லோடு மிக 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 குறைவு லோயஸ்ட் லோடு மினிமம் லோடோட இருக்காங்க காரணம் நம்முடைய சிவிலைசேஷனுடைய சோசியல் கல்ச்சுரல் எக்கனாமிக்கல் கேபிட்டல் இது எதுவுமே புரியாமல் இந்து மதத்தோட எக்கனாமிக் இம்பாக்ட் சோசியல் இம்பாக்ட் இந்து மதத்தோட ஸ்பிரிச்சுவல் சயின்ஸும் கல்ச்சரும் ஒரு நாட்டுக்கு எந்த அளவுக்கு மிகப்பெரிய நன்மையாகவும் பலமாகவும் இருக்கிறது என்று தெரியாமல் தெரிந்தும் தெரிந்து கொள்ள விரும்பாமல் புரிந்தும் அதை பற்றி கவலை இல்லாமல் கொடுமையான வேகத்தோடு நம்முடைய சனாதன இந்து தர்மத்தோட சிவிலைசேஷனை அந்த வாழ்க்கை முறைய வேறொருத்தே தீர்வோம் என்று வெறித்தனம் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் தியசக்திகளே அவைகளின் பின்னால் சென்று கொண்டிருக்கும் மூடஹிந்துக்களே புரிந்து கொள்ளுங்கள் நீங்களும் இன்கார்சரேட் பண்ற அந்த ஸ்ட்ரக்சரை தான் நோக்கி ஓடிட்டு இருக்கீங்க பள்ளிகளெல்லாம் இடித்து சிறையாக்கி கொள்ளுங்கள் பள்ளிகளில் பகவத்கீதையை மறுப்பதாலே அவைகளை சிறையாக்கி சிறையிலேயே நிரப்பி சிறையிலேயே பகவத்கீதை படித்துக் கொள்ள அனுமதித்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு இதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கீங்க புரிந்து இந்த ஆன்மீக விழிப்பு நமக்குள்ளும் நம்மை சுற்றி நடப்பவற்றையும் ஆன்மீக விழிப்புணர்வோடு பார்க்க துவங்குங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களுடைய ஆன்ம விழிப்பிற்காக உயிரை உயிர்ப்பிப்பதற்காக உங்களுடைய தனிப்பட்ட ஆன்ம விழிப்புக்காக உங்கள் உயர்வுக்காக செலவிடுங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை உங்களுக்குன்னு எடுத்து வச்சிருங்க போதும் யார் யாருக்காக வல்லாமோ உழைச்சது ஓடுனது அலைஞ்சது அழிஞ்சது போதும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு உங்கள் உடல் நலத்தை மேம்படுத்துவது உங்க உடலை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்தை சரியானதாக முழுமையானதாக ஆக்குங்கள் தானாவே உங்கள் உடலை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்து முழுமையானதாக ஆனாலே உங்களை அறியாமலேயே நீங்களே காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு யோகா பண்ண வந்துருவி பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கக்கூடாது என்னுடைய பயலாஜிக்கல் கிளாக் பர்ஃபெக்டாக வேலை செய்யணும் அதோட இணைந்து என்னுடைய உடம்பையும் உடம்பின் செயல்கள் வாழ்க்கை முறையை அலைன் பண்ணிக்கணும் அப்படின்னு கரெக்ட் சனாதன இந்து தர்மத்தின் மரபு வாழ்க்கை முறைகளான பிரம்ம முகூர்த்தத்தில் யோகமும் பூஜையும் தியானமும் சூரியன் எழுந்த பிறகே உண்பது சூரியன் சாய்ந்த பிறகு உண்பதில்லை மாமிச உணவு நார்மல் உணவாக மாறக்கூடாது உங்களுடைய உடல் மனம் உயிர் இவைகளை பற்றி நீங்கள் வைத்திருக்கும் கருத்துக்கள் முழுமையானதாகவும் சரியானதாகவும் நேர்மையானதாகவும் மாற வேண்டும் அதை ஆன்ம விழிப்புணர்வுன்னு சொல்றேன் நீங்க உங்க வாழ்க்கையில வேற ஒன்னும் பெருசா சாதிக்க வேண்டியதில்லைங்க உங்க உடல் மனம் உயிர் வாழ்க்கை இவைகளை பற்றி வைத்திருக்கின்ற கருத்திலே தெளிவு வந்தால் மட்டும் போதும் தானாவே இந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் தர்மத்தோடு இணைந்து உடலும் மனமும் உயிர்மையும் உச்சத்தில் இருக்கின்ற இனிமையான வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருவீங்க வெறும் இந்த இருபத்தி எட்டு நாள் மட்டும் எனக்கு கொடுங்க எனக்குன்னா நான் உடனே உங்களை யாசிரமத்துக்கு வந்துருங்க கூப்பிடல அப்படி வந்திருக்க முடிஞ்சா வாங்க கைலா சத்ருவண்ணாமலையோட கதவுகள் திறந்தே இருக்கின்றன ஜனவரி ஒன்றாம் தேதில இருந்து முப்பத்தொன்னா தேதி வரைக்கும் இலவசமாக பரமசிவ சேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்குறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானுடைய கொடுக்குறேன் இலவசமாக கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ் யாத்திரையா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமா கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமா கொடுத்து நீங்க யாத்திரை போறதுக்கு குறைந்தபட்சம் பட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்